வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான கன்னியாராசி நேயர்களே, மிக அறிவின் ஆற்றலும் அன்பின் ஆற்றலும் சொல்லுகின்ற சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கின்ற ஆற்றலும் திருவள்ளுவர் கூறுவது போல அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களை பற்றி திருவள்ளுவர் அவ்வளோ அழகான பாடல்கள் கொடுத்துருக்கார். அவர் இந்த ஜோதிட கலையில் சிறந்தவர் என்பதற்கு ஞான வெட்டியார் என்ற ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறார். அதில் பார்த்திருந்தால் இந்த கன்னியாராசி நேயர்களை அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இன்னும் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய ஆளுமை எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கை ஒன்று பாதிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படின்னு கேட்டால், பொருளை தேடிட்டீங்கன்னா உங்களுக்கு அருளை தருகின்ற ஆற்றலை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். பல எதிர்ப்புக்கு நய மையத்தில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒருவருக்கு வழிகாட்டினா அவங்க சிறப்பாக இருப்பாங்க. அவங்க காலங்காலம் கடந்தாலும் உங்களை நினச்சி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு யாரும் உதவலை, யாரும் வந்து ச நமக்கு பக்குவமாக நமக்கு பயன்படலைன்றதை உங்களுக்கு ஒரு வருத்தத்தையும் கொடுக்கும். ஏன்னு கேட்டால் மனதளவை பொறுத்தவரையும் மிக சிறப்பானவர்கள். நீங்கள் பிறரோடு கூட்டு சேர்ந்து செய்கின்ற காரியங்கள் சில பேருக்கு மிக மிக அற்புதமாக எடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு அது பின்வாங்கும். இந்த சந்தேகத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து இப்போ நவீன முறையில் நாங்கள் எப்படி ஜாதகத்தை கணிக்கிறோம், இந்த ஜாதகம் கணிப்பது எதற்குன்னா நீங்கள் புரிந்து கொள்வதற்கு. உங்களை நீங்களே புரிந்து இந்தந்த காலத்தில் இந்தந்த கிரகங்கள் வரும்பொழுது இதை செய்யும் என்று நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் நாங்கள் எப்படி இந்த கோச்சார பலனை, இந்த மாத பலனை கொடுக்கிறோம். சூரியன் ஆத்மகாரகன். அவர் ஒவ்வொரு மாதத்திலையும் த தமிழ் மாத முறைப்படி சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்ற பனிரெண்டு ராசியிலையும் அவர் பயணிக்கின்ற ஆத்மகாரகன் பயணிக்கின்ற முறையை வைத்து தான் இந்த கோச்சார பலனை வெளியில் வருகிறது. அந்த கோச்சார பலனுக்கு எடுத்து ஒரு இன்னொரு அதிகப்படியான நிலையை எடுத்து செல்வதற்கு உங்களுடைய பிறந்த கணக்கு தெரியணும். நீங்கள் பயணம் செல்கிறீர்கள் என்று தான் இந்த கோச்சார பலன் சொல்லும். எங்கு புறப்பட்டு எங்கு செல்கிறீர்கள் என்பது நீங்கள் பிறந்த உங்களுடைய ஜாதக விதி தான் சொல்லும். ஏனென்றால் அவர் நீங்கள் எந்த நேரத்தில் உங்களுடைய ஆத்மா சக்தியை இந்த பிரபஞ்சத்தில் வந்து இந்த பூமியில் எடுத்தீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய அறிவுபூர்வமான விஷயம் செயல்படும். நீங்கள் உங் நீங்கள் கன்னியாராசி நேயர்கள் யாராவது நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம், நீங்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் மகாவிஷ்ணுவே அந்த இடத்துல தான் அறிவின் திறமையை காட்டுவதற்காக அங்கே உச்சம் பெறுகின்ற ராசி அது. அப்படிப்பட்ட ராசியில் பிறந்த நீங்கள் பேசி காலத்தை வீணாக்குவீங்க, பிறர் வார்த்தையை நம்பி காலத்தை வீணாக்குவீங்க, நீங்கள் தனக்கு தெரிந்தவையே சிறப்பானதுன்னு நினச்சி காலத்தை வீணாக்குவீங்க. நீங்கள் உங்களோட பயணத்தில் போகும்போது சரியான நேரத்தில் நீங்கள் போனாலும் பிறர் வந்து உங்களை அந்த வழியில் போகாத கெடுத்ததுனால் உங்களுடைய காலம் வீணாகும். இப்படி பல சூழ்நிலைகள் சூழ்ந்து உங்களுடைய பயிற்சியும் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய வளர்ச்சியையும் தடைப்பட்டு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். யாருக்கு? அவர்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டிருந்தால். ஆனால் பொதுவாக இந்த கன்னியாராசி நேயர்கள் மிக அற்புதமானவர்கள், அன்பானவர்கள். இல்லற வாழ்க்கையிலேயோ தாயிடமோ இல்லை தாரத்திடமோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். தாய் இருந்தால் தாரமில்லை, தாரம் இருந்தால் தாய் இல்லை என்றும், இவர்கள் இரண்டு பேரும் இருந்தால் நிம்மதி இல்லை என்றும், பிறந்த குழந்தையால் உங்களுடைய வளர்ச்சியானது வேறு வழியில் திசை திருப்பப்படுவதாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்ல அந்தஸ்தில், நல்ல பவரில், நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மிக அற்புதமான காரியங்களை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கு. இருந்த போதிலும் ஆறில் இருக்கிற ராகுவும் ஏழில் இருக்கிற சனியும் என்ன செய்வ செய்ய போகிறார்கள் என்பதை உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எந்த ஒரு சிக்கலையும் சிற அந்த சிக்கல் இல்லாமல் அதிலிருந்து தப்பிக்கின்ற ஒரு நுட்பத்தை நீங்கள் உணர முடியும். ஜோதிட கணக்கு வந்து ஒவ்வொருவரும் பலவிதமாக சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். சொல்பவரை நீங்கள் இல்லைன்னு கேட்கிறீர்கள், நீங்களே சொல்லும் தகுதியை பெறுங்கள் என்று தான் நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். காலங்கள் என்னவென்றால், நான் ஒருவனாக இருப்பதை விட என்னோட கணக்குகள் என்னுள் இருந்து வருவதை விட என்னுடைய கணக்குகள் உங்களிடமிருந்து வரும்போது இந்த பிரபஞ்சத்தில் பெரிய மாற்றங்களும் நிறைய உள் உணர்வின் மூலமாக ஒரு புதிய சமுதாயமும் உருவாகும் என்பதை மனதில் கொண்டுதான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய பழைய ஜாதகமாக இருந்தாலும் விட்டுவிடுங்கள், புதிய ஜாதகத்தை பாருங்கள். ஏனென்றால் ஒரு கடிகாரத்துக்குள்ளேயே ஜாதகத்தை அமைச்சு அதே கடிகாரத்தை பார்த்து இந்தந்த இடத்துல என்னென்ன நடக்குதுன்றது நீங்களே புரிந்து கொள்ளும் அளவிற்கு அதில் சொல்லி தந்துடுறோம். நீங்கள் எனக்கு அந்த காலத்துக்காக நான் கணிச்சு போட்டு அதுக்கு ஒரு வழிமுறைகளை அமைச்சு உங்களுக்கு தருவதற்காக ஒரு நாள் எடுத்துக்கிறோமே தவிர நாங்கள் உடனுக்குடனே அதை செய்து தருகின்ற நிலையில் இருக்காது. காரணம் என்னவென்றால் மிக நுட்பமாக அதை டிஜிட்டல் முறையில் அதை செஞ்சு வீடியோ ஆடியோலாம் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காலதாமதம் ஆகிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும், அவ்வளோதான். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக அதுலேயே உங்களுக்கு வானமண்டலத்தை அப்படியே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்க்கும்போது இது ஒரு விளையாட்டு.
கேள்னா பஞ்சாபில் இந்தியில் நான் பேசும்போது பார்த்தா வாங்க அந்த விளையாட்டு வாழ்க்கையின் விளையாட்டு, ஒரு அற்புதமான விளையாட்டு, இந்த விளையாட்டை காணுங்கள் என்று கணிதத்தின் மூலமாக அவர்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அதே போல் தான் உங்களுக்கு கணிதம் மிக்கவர்கள், நல்ல கணிப்புத்திறன் மிக்கவர்கள், நல்ல அறிவுத்திறன் மிக்கவர்கள். அப்படிப்பட்ட இந்த கன்னியாராசி நேயர்கள் இன்று பத்தில் இருக்கிற குரு பகவான் விரயத்துக்குடையவன் அங்கே இருக்கான். நீங்கள் என்ன பண்ண, காசை விரயம் பண்ணுங்க, படிப்பு சம்பந்தமான விஷயத்தை விரயம் பண்ணுங்க. இல்லாட்டினா கை கால் குடைச்சல், ஒரு மன அழுத்தம், மன பிரச்சனையால் நீங்கள் வாடுவது, உங்களுக்கு என் எப்படி என்ன செய்வது என்று தெரியாத சிக்கி தவிப்பது, வீடு வாசல் கட்டும்பொழுது அதற்கான காலதாமதம் ஆகும்போது அதனால் மன பிரச்சனை, செய்ய வேண்டிய காலத்துக்குள் செய்கிற காரியத்தை செய்ய முடியாதனால் மனநிலை பாதிப்பு, இப்படியெல்லாம் வருகின்ற ஒரு சூழல் இருப்பதனால் உங்கள் ஜாதகம் அதுக்கு ஈடு கொடுக்கிறதா, இல்லை உங்கள் ஜாதகம் உங்களை நல்லா வளர்ந்து கொண்டு போகுதா, இதை கவனித்து பாருங்கள். ரொம்ப நுட்பமாக இருக்கும், லவ்லியாக இருக்கும். நீங்கள் ஒருவருக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், அடுத்தவங்களுக்கு நீங்கள் எப்படி பார்க்கலான்ற அந்த நுட்பமும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த நுட்பத்தை நீங்கள் அந்த கணிதத்தை நாங்கள் கடிகாரத்தில் அமைச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கடிகாரம் டெய்லி பார்க்குற மாதிரி ஆகிடும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு குழந்தை எந்த நேரத்தில் பிறந்தாலும் எந்த நே என்னென்னலாம் செய்யுன்றதையும் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் பிறந்ததை ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கான உண்மைகளை தெரிந்து கொண்டது போல் உங்களை சார்ந்த உங்கள் குழந்தைங்க, உங்கள் கணவன், உங்களுடைய தாய் தந்தையர்கள் அவர்களுக்கும் இந்த குடும்ப ரீதியாக பார்த்து சிறப்பான அம்சத்தை நீங்கள் உணர முடியும். ஏனென்றால் நவீன காலத்தில் எவ்வளதோ விஷயங்கள், எவ்வளதோ புது புது விஷயங்கள், அன்றைய நிலைக்கும் இன்றைய நிலைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எவ்வளவு மாறுதல்கள். சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த டிஜிட்டலோட இந்த செல்களோட விளையாடுறதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போமா? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களா? இப்போ உள்ள குழந்தைங்க பாருங்கள், மூணு வயசு குழந்தையா இருந்தாலும் அந்த செல்லை கொடுத்துட்டு தாய் தந்தையில் அழகாக அவங்க வேலையை பார்க்குறாங்க. இது அந்த செல்லுலேயே அவ்வளோ அற்புதமான டிசைன் வேறு, இது திறமைகளை காட்டுது. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு அறிவு வளர்ந்து போகிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையோ சிறப்பான நேயர்கள். நீங்கள் உங்களை சிறப்பாக வைத்து கொள்ளுவதற்கு எங்களை அணுகுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.